ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவம் இயல் 1 அணி இலக்கணத்தில் இதுக்கு முன்னாடி வகுப்பில் நம்ம என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா உவமை அணின்னா பார்த்துருந்தோம். இப்போ பார்க்கக்கூடியது எடுத்துக்காட்டு உவமை அணி. எடுத்துக்காட்டு உவமை அணிக்கான விளக்கத்தை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உவமை ஒரு தொடராகவும் உவமேயம் ஒரு தொடராகவும் வந்து உவம உருபு மறைந்து வந்தால் அது எடுத்துக்காட்டு உவமையணி எனப்படும். அதாவது உவமையும் உவமேயமும் வரும். இதுலேயும் உவம உருபு வந்து உவமை அணியில் வந்து வெளிப்படையாக இருக்கும், இதில் வந்து மறைந்திருக்கும். எடுத்துக்காட்டுக்கு ஒரு திருக்குறள், தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. இந்த குறளுக்கான விளக்கம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே இதில் எது உவமை உவமேயம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். இப்போ மணற்கேணியில் தோன்றிய அளவிற்கு நீர் ஊறும். இப்போ நம்ம கிணறு வெட்டுறோம் அப்படின்னா எந்த அளவுக்கு தோன்றுமோ அந்த அளவுக்கு தான் நீர் ஊறும். மணற்கேணியில், கேணினா கிணறு, மணற்கேணியில் தோன்றிய அளவிற்கு நீர் ஊறும். மனிதர்கள் கற்கும் அளவிற்கு ஏற்ப அறிவு பெருகும். நம்ம மனிதர்களாகி நம்ம வந்து எந்த அளவுக்கு படிக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய அறிவு பெருகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உவமை என்னது, மணற்கேணியில் தோன்றிய அளவிற்கு நீர் ஊறுங்கிறது உவமை. உவமேயம் என்னென்னா மனிதர்கள் கற்கும் அளவிற்கு அறிவு பெருகுங்கிறது உவமேயம். அப்போ இதில் எந்த உவம உருபு வந்திருக்குன்னா போல அப்படிங்கிற ஒரு உவம உருபு மறைந்து வந்திருக்கு. இதில் தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி என்பது உவமை, மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு என்பது உவமேயம். இடையில் அது போல், இது போல், எது போல அந்த தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி அது போல உவம உருபு மறைந்து வந்திருக்கு. இதுதான் வந்து எடுத்துக்காட்டு உவமையணி. ஸோ தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. இந்த குறளை வந்து உவம உருபு எங்கேயுமே வெளிப்படையாக வரல. இதுக்கு முன்னாடி பார்த்ததில் வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படையாக வந்திருக்கும். போல அப்படிங்கிறது வந்து வெளிப்படையாக வந்திருக்கும். இதில் வந்து எங்கேயும் வெளிப்படையாக வரல. அப்போ உவமை ஒரு தொடராகவும் உவமேயம் ஒரு தொடராகவும் வந்து உவம உருபு மறைந்து வந்தால் அது எடுத்துக்காட்டு உவமையணி எனப்படும். இதுக்கு இன்னொரு திருக்குறளும் நம்ம விளக்கத்துக்கு பார்க்கலாம். ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவம் தமிழ் இலக்கணம் அணி இலக்கணத்தில் வந்து நம்ம எடுத்துக்காட்டு உவமையணி பார்த்துட்டு இருக்கிறோம். எடுத்துக்காட்டு உவமையணிக்கான விளக்கத்தை ஒரு தடவை சொல்லிடுறேன். உவமை ஒரு தொடராகவும் உவமேயம் ஒரு தொடராகவும் வந்து உவம உருபு மறைந்து வந்தால் அது எடுத்துக்காட்டு உவமையணி எனப்படும். நல்லா பார்த்தீங்கன்னா உவமையணியில் வந்து வெளிப்படையாக வந்தால், எடுத்துக்காட்டு உவமையணியில் உவம உருபு மறைந்து வரும். இவ்வளோதான் வித்தியாசம் ரெண்டு அணிக்குமே. எடுத்துக்காட்டு, பன்னெண்ணாம் பாடற்கியபின்றேல் கண்ணெண்ணாம் கண்ணோட்டம் இல்லாத கண். இந்த திருக்குறளை பார்த்தோம்னா இதில் வந்து ஓமூர்பு போல புறைய ஒப்பைகளமான கடுப்பு அந்த மாதிரி எதுவுமே வந்து வெளிப்படையாக வரல. அப்போ இந்த குறளுக்கான விளக்கத்தை ஃபஸ்ட்டு பார்த்தா உங்களுக்கு எது உவமை உவமையன்னு தெரிஞ்சிடும்.
பாடலோடு இசை பொருந்தவில்லை என்றால் இசையால் என்ன பயன்? பண்ணென்னாம் பாடற் கியபின்றேல். இப்போ அந்த பாடலோடு இசை வந்து பொருந்தலை அப்படின்னா அந்த அந்த இயல்பு இல்லை அப்படின்னா இந்த இசையால் என்ன பயன்? அதுபோல் இரக்கம் இல்லை என்றால் கண்களில் என்ன பயன்? மனிதர்களாய நமக்கு இரக்கமே இல்லைன்னா அந்த கண் இருந்து என்ன பயன்? நம்ம கண்ணில் இரக்கமே இல்லை, இரக்க குணம் இல்லாமல் இருக்கிறாங்கன்னா அந்த கண் பார்த்து என்ன பண்ண போகுது அப்படின்ற மாதிரி அர்த்தம். அப்போ பாடலோடு இசை பொருந்தவில்லை என்றால் இசையால் என்ன பயன்? இரக்கம் இல்லை என்றால் கண்களால் என்ன பயன்? இதில் உவமை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாடலோடு பொருந்தாத இசை. ஸோ ஒரு பாட்டோடு இசை பொருந்தலைன்னா அதை நம்மளால் கேட்கவே முடியாது. அதே மாதிரி கண்கள்லாம் இரக்கம் இருக்கணும். இரக்கம் இல்லாத கண்கள் வந்து இருந்து மட்டும் என்ன பயன்? இது உவமேயம். உவமை வந்து பாடலோடு பொருந்தாத இசை. உவமேயம் வந்து இரக்கம் இல்லாத கண்கள். உவம உருபுனா இதில் வந்து போலங்கிறது உவம உருபு. அது போல இந்த இரக்கம் இல்லாத கண்களை ஒப்பிடுறாங்க. அப்போ இதில் போலங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே வெளிப்படையாக வரல திருக்குறளில், அப்போ மறைந்து வந்துள்ளது. அப்போ இதுதான் எடுத்துக்காட்டு உவமையணி. உவமை ஒரு தொடராகவும் உவமேயம் ஒரு தொடராகவும் வந்து உவம உருபு மறைந்து வந்தால் அது எடுத்துக்காட்டு உவமையணி எனப்படும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கேளுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.